communism என்றால் என்ன? நம்ம பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்ற அடுத்த இட்லி நமக்கானது கிடையாது, அது அடுத்தவனுக்கானது. பசியில் கிடக்கிற ஒருத்தனுக்கு நான் உணவு கொடுத்தேன், அனைவருமே என்னை கடவுள் என்று சொன்னாங்க. அவனுக்கு ஏன் உணவு கிடைக்கல என்று கேட்டேன், அனைவருமே என்னை கம்யூனிஸ்ட் என்று அழைச்சாங்க. இப்படி பல புரட்சிகர வசனங்களால் கம்யூனிஸ்ட் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர்களில் நானும் ஒருத்தன். ஆரம்ப காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கொள்கைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா கம்யூனிஸ்டோட ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்தும் படித்தும் வந்தேன். பிறகு கம்யூனிஸ்டை நான் அதிகமாக வெறுக்க ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா கம்யூனிசத்தோட மறுபக்கத்தை நான் பார்க்கவும் படிக்கவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகுதான் எனக்கு தெரிந்தது, இந்த உலகத்திலேயே மிகவும் கொடிய ஒரு சித்தாந்தம்னா அது communism மட்டும்தான். communism என்றதுமே அனைவருக்கும் ஞாபகம் யார் வருவாங்கன்னா அது karl marx தான். karl marx மற்றும் ஏங்கல்ஸ் தான் கம்யூனிசத்துக்கு முழுமையான ஒரு உருவத்தை கொடுத்தாங்க. இந்த karl marx செய்த அயோக்கியத்தனங்கள் என்ன என்ன, communism உலகில் விளையாடிய ருத்ர தாண்டவங்கள் என்ன என்ன, கம்யூனிசத்தின் பெயரால் Vladimir Lenin, Joseph Stalin, Fidel Castro, Che Guevara, Mao இவர்கள் செய்த கொடுமைகள் என்ன, கம்யூனிஸ்டுகள் இந்தியாவில் செய்த கொடுமைகள் என்ன என்பதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த பதிவில் கம்யூனிஸ்டுடைய தோற்றத்தையும் அதை தோற்றுவித்த karl marx பற்றியும் நம்ம பார்க்கலாம். கம்யூனிசத்தின் கொடூர முகத்தை நமக்கு எடுத்துக் கூறக்கூடிய புத்தகங்கள் என்ன என்ன அப்படின்னா Communist Manifesto, the Origin of Family, இந்த புத்தகங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்கும். அடுத்ததாக தமிழில் இருக்கக்கூடிய பஞ்சம், படுகொலை, பேரழிவு, கம்யூனிஸ்ட், அரவிந்த் நீலகண்டன் எழுதிய இந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் கம்யூனிஸ்டுகள் செய்த கொடூரங்களை பற்றி மிகவும் தெளிவாக இந்த ஆத்தர் வந்து எழுதியிருக்காரு. நேரம் இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. communism என்றதுமே அனைவருக்கும் ஞாபகம் வருவது யாருன்னா அது karl marx மற்றும் ஏங்கல்ஸ் தான். இவங்க தான் கம்யூனிஸ்டை உருவாக்குனதா அனைவருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் வருவதற்கு முன்பே மேற்கத்திய நாடுகளில் கம்யூனிஸ்ட் சிந்தனை என்பது துளிர்விட ஆரம்பித்தது. அப்படி துளிர்விட ஆரம்பித்த கம்யூனிசத்திற்கு கொள்கைகளை வகுத்து அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றவர்கள் தான் karl marx மற்றும் ஏங்கல்ஸ். இந்த கம்யூனிசத்தினுடைய 10 கட்டளைகள், அதாவது மிகவும் முக்கியமான 10 கொள்கைகள் என்ன என்ன அப்படின்னா அது நிலம் என்ற சொத்தை ஒழித்தல், அதிக வரிகள், அனைத்து வகையான வாரிசு உரிமைகளையும் நீக்குதல், போராட்டக்காரர்கள், கிளர்ச்சியாளர்கள், புலம்பெயர்ந்தோர் என அனைவரின் சொத்துக்களையும் பிடுங்குதல், தேசிய வங்கிகள் மட்டுமே, தகவல் தொடர்பு, போக்குவரத்து என அனைத்துமே அரசிடம் இருக்க வேண்டும், நிலம் அனைத்தும் அரசிடம் மட்டுமே இருக்க வேண்டும், சமமான வேலை அனைவருக்கும், நகரம் நாடு என அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், மக்கள் அனைவரும் நாடு முழுக்க பரவலாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் இலவச கல்வி. இந்த 10 தான் கம்யூனிசத்தினுடைய மிகவும் முக்கியமான 10 கொள்கைகளாக இருந்தது. இந்த 10 கொள்கைகளையும் நமக்கு கேட்க நல்லா இருந்தாலுமே நடைமுறைக்கு துளியுமே சாத்தியமில்லாததான் இந்த 10 கொள்கைகளுமே. communism ஏன் ஒரு கொடுமையான சித்தாந்தம் அப்படின்னா, கம்யூனிசத்தை பொறுத்தவரை தனி மனிதருக்கென எதுவுமே இருக்கக்கூடாது. நிலம், சொத்து, வீடு, வாகனங்கள் என எதுவுமே தனிநபர் கையில் இருக்கக்கூடாது. அனைத்துமே அரசிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அரசு தான் அனைத்தையுமே நிர்வகிக்க வேண்டும். அரசு நினைத்தால் சர்வாதிகார ஆட்சியுமே அவங்க பண்ண முடியும். இப்படி ஒரு கொடுமையான கொள்கைகளை தான் இந்த கம்யூனிஸ்டுகள் பின்பற்றி வந்தாங்க.
இதனால தான் communism என்பது மிகவும் ஆபத்தான ஒரு சித்தாந்தமாகவும் இருந்தது. அடுத்ததாக கம்யூனிச சித்தாந்தம் என்பது இந்த 10 கொள்கைகள் மட்டும்தானே நான் கேட்டால் இது மட்டும் கிடையாது. இந்த 10 கொள்கைகள் என்பது பொது உலகிற்கு கம்யூனிஸ்டுகள் காட்டிய கொள்கைகள். மறைமுகமாக கம்யூனிஸ்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, கம்யூனிஸ்டுகளுக்கு குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கக்கூடாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். திருமணம் கடந்த உறவு, திருமணத்துக்கு முந்தைய உறவு, திருமணமே இருக்கக்கூடாது, குடும்பம் என்கின்ற அமைப்பு இருக்கக்கூடாது, பிள்ளைகள் இருக்கக்கூடாது. அப்படியே பிள்ளைகள் இருந்தாலுமே அந்த பிள்ளைகளை அரசுதான் வளர்க்க வேண்டும். இப்படியான ஒரு கேடுகட்ட சமுதாயத்தை உருவாக்குவதுதான் இந்த கம்யூனிஸ்டுகளின் மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்தது. இந்த கம்யூனிஸ்டை உருவாக்கிய karl marx மற்றும் ஏங்கல்ஸ் என இருவருமே இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்துமே வந்தாங்க. 1884ஆம் ஆண்டு ஏங்கல்ஸ், அதாவது கார்ல் மார்க்ஸினுடைய சகோதரர், the origin of the family எனப்படும் ஒரு நூலை வெளியிடுகிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பெண்கள் எத்தனை காலம் தான் அடிமையாக இருப்பீங்க, நீங்களும் வீட்டை விட்டு வெளியே வாங்க, திருமணம் பண்ணிக்காதீங்க, குழந்தைகளை பெற்றுக்கொள்ளாதீங்க, குடும்பத்துக்குள்ளே போவாதீங்க, சுதந்திரமாக வாழுங்க, உங்களுக்கு எப்படியெல்லாம் வாழணும்னு தோணுதோ அது மாதிரியெல்லாம் வாழுங்க, அதுதான் உண்மையான வாழ்க்கை அப்படின்ட்டு கம்யூனிச கொள்கைகளை அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். இப்படி ஒரு கேடுகட்ட சமுதாயத்தை உருவாக்குவதுதான் கம்யூனிசத்தின் மிக முக்கிய ஒரு நோக்கமாகவும் இருந்தது. அடுத்ததாக communism என்றதுமே அனைவரும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு கொள்கை என்ன அப்படின்னா சம உடைமை மற்றும் பொது உடைமை. இந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்ற நூலில் கம்யூனிசத்தினுடைய மிகவும் முக்கியமான 10 கொள்கைகளை சொல்லியிருப்பாங்க. அந்த கொள்கைகளை வெளியிட்ட பிறகு karl marx என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவை அனைத்துமே சாத்தியமற்றது, ஆனால் சாத்தியப்படுத்துவதற்காக சர்வாதிகார முறையில் அனைவரிடமிருந்தும் நாங்கள் நிலங்களை பிடுங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இரக்கமும் இல்லை, உங்களிடத்தில் நாங்கள் இரக்கத்தையும் எதிர்பார்க்க போவதில்லை, இரக்கம் இல்லாமல் தான் நாங்கள் செயல்படுவோம் என karl marx 1849ஆம் ஆண்டு கூறியுள்ளார். ஒரு குறுகிய புத்தி மற்றும் கேடுகட்ட சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் karl marx மற்றும் ஏங்கல்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கை தான் இந்த கம்யூனிச கொள்கைகள். இந்த கம்யூனிச கொள்கையின் அடுத்த மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா கடவுள் மறுப்பு கொள்கை. அதாவது இந்த உலகத்துல கடவுள் மதங்கள் என எதுவுமே இருக்கக்கூடாது, அனைத்தையுமே ஒழித்து விட வேண்டும் என்பதுதான் இவர்களின் மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்தது. கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை என்றால் மதத்தின் பெயரால் எந்த ஒரு போரும் நடக்காது, அனைவருமே அமைதியாக தானே வாழுவாங்க, இது நல்ல கொள்கை தானே என்று பலருமே கேட்கலாம். ஆனால் இந்த கொள்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறைமுகமான உண்மை என்ன அப்படின்னா, மனிதர்களை நல்வழிப்படுத்துவதே மதங்கள் தான். இந்த மதங்களை நாம் ஒழித்து விட்டால் மனிதர்களை கட்டுப்படுத்த யாரும் இருக்க மாட்டார்கள். மனிதர்கள் அனைவரும் காட்டு மிராண்டிகளாக வாழ்வார்கள். அவர்களுக்கு பிடித்தது போல யார் யாருடன் வேண்டாலும் வாழலாம். இந்த மாதிரியான ஒரு சமூகம் உருவாக வேண்டும் என்றால் அதற்கு மதங்களும் கடவுள்களும் இருக்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் தான் karl marx இந்த மாதிரியான சித்தாந்தங்களையும் வெளியிட்டார். கம்யூனிசத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு தேசப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, ஆன்மீகம், மத நம்பிக்கை என எதுவுமே இருக்கக்கூடாது. இவை அனைத்தையும் துறந்துவிட்டு அவன் காட்டுமிராண்டி போல வாழ வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் நன்றாக இருக்கும். இதுதான் கம்யூனிசத்தின் மிக முக்கியமான கொள்கையாகவும் இருந்தது. இதைத்தான் கார்ல் மார்க்ஸுக்கு பின்பு வந்த Lenin, Joseph Stalin, Fidel Castro, Che Guevara, Mao ஆகிய அனைவரும் பின்பற்றி வந்தாங்க. communism என்கின்ற பெயரில் ஏராளமான மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள்.
அடுத்ததாக communism என்று சொன்னதுமே அனைவரும் சொல்லக்கூடிய மற்றும் ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அனைவருமே இன வெறுப்பு மத வெறுப்பு அனைத்தையும் தாண்டி நாம் அனைவரும் ஒன்றாக சமமாக வாழ வேண்டும் என சொல்லுவாங்க. ஆனால் கம்யூனிசத்தை உருவாக்கிய karl marx எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே யூதர்களை மிக கடுமையாக எதிர்த்தார். யூதர்களை மிகவும் கேவலமாக இழிவுபடுத்தினார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, யூதர்களை அதிகமாக கொத்து கொத்தாக கொன்று குவிச்சது ஹிட்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹிட்லரை காட்டிலும் karl marx உருவாக்கிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் தான் யூதர்களை மிக தீவிரமாக எதிர்த்தது. இன்னும் சொல்லப்போனால் யூதர்களை மிக அதிகப்படியாக படுகொலை பண்ணதுமே இந்த communism தான். அடுத்ததாக இந்த karl marx மற்றும் ஏங்கல்ஸினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்றால், இருவருமே ஒரு முறையான வாழ்க்கையை வாழவில்லை, முறையற்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தாங்க. குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, அதிக பெண்களுடன் தொடர்பில் இருப்பது, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் karl marx மற்றும் ஏங்கல்ஸ் வாழ்ந்து வந்தாங்க. காரல் மார்க்சினுடைய ஒரு காதலினா அது ஜென்னி என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஜென்னியுமே தாண்டி karl marx மற்றும் சில பெண்களுடன் தொடர்பில் இருந்தார். அடுத்ததாக காரல் மார்க்சினுடைய சகோதரர் ஏங்கல்ஸும் ஒரு முறையான வாழ்க்கையை வாழவில்லை. இவருமே ஏகப்பட்ட பெண்களுடன் இருந்தார். இரண்டு பேருமே அன்றைய காலகட்டத்தில் பிளேபாய் போல தான் வாழ்ந்து வந்தாங்க. இப்படி முறையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இந்த புரட்சியவாதிகளான karl marx மற்றும் ஏங்கல்ஸ் என்ற இருவருமே. அடுத்ததாக இந்த காரல் மார்க்ஸுக்கு தமிழ்நாட்டில் சிலை வைக்கப்படும் என அண்மையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். இந்த karl marx வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் இந்தியாவின் மீது வெறுப்புணர்வை மட்டுமே கக்கிக் கொண்டிருந்தார். அப்படி இந்தியா வெறுத்த ஒரு நபருக்கு இன்றைய காலகட்டத்தில் சிலை வைக்கப்படுகிறது. காரல் மார்க்சினுடைய இந்திய வெறுப்பு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அவர் இந்தியாவில் சிப்பாய் கலகம் ஏற்படுவதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இங்கிலாந்து இந்தியாவில் இரு செயல்களை செய்ய வேண்டியுள்ளது. ஒன்று அழிப்பு, மற்றொன்று புத்துருவாக்கம். ஆசிய உற்பத்தி முறையை அது துடைத்தளிக்க வேண்டும். பின்னர் ஒரு மேற்கத்திய சமுதாயத்துக்கு ஆசியாவில் அடித்தளம் அமைக்க வேண்டும். இதற்கு முன்பு இந்தியாவை வெற்றி கொண்ட காட்டுமிராண்டி படையெடுப்பாளர்கள் எல்லாம் இந்தியாவின் மேம்பட்ட பண்பாட்டால் வெற்றி கொள்ளப்பட்டார்கள். இது வரலாற்றின் விதி. பிரிட்டிஷ் வெற்றியாளர்களே ஹிந்து பண்பாட்டால் வெற்றி கொள்ளப்படாதவர்கள் என பிரிட்டிஷுக்கு ஆதரவாக அன்றைய காலகட்டத்தில் karl marx பேசியிருப்பார். அப்படி பேசிய காரல் மார்க்ஸை இன்று இந்தியாவில் உள்ள பலருமே தூக்கி பிடித்துக் கொண்டு இவர்கள் தான் எங்களுடைய தந்தை எனவுமே பெருமை பீத்திக் கொண்டும் இருக்கிறாங்க. karl marx மற்றும் ஏங்கல்ஸ் இந்த இரண்டு பேருமே தனிப்பட்ட ரீதியில ஒரு முறையற்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தாங்க. இவர்கள் உருவாக்கிய கம்யூனிச கொள்கை என்பது உலகில் ஒரு கொடூரமான கொள்கையாகவும் இருந்தது. கம்யூனிசத்தை பின்பற்றிய அனைத்து நாடுகளுமே உலகத்தில் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, கம்யூனிசத்தை யார் யாரெல்லாம் பின்பற்ற ஆரம்பிச்சாங்களோ அந்த நாடுகள் அனைத்துமே மிக பெரும் பாதிப்புகளுக்குமே உள்ளானது. இந்த karl marx மற்றும் ஏங்கல்ஸ் உருவாக்கிய கம்யூனிச கொள்கைகளை பின்பற்றி ஆட்சி செய்த Vladimir Lenin, Joseph Stalin, Fidel Castro, Che Guevara மற்றும் மாவோ இவர்கள் செய்த கொடுமைகள் என்ன என்ன என்பதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். அதை தொடர்ந்து கம்யூனிஸ்டுகள் இந்தியாவிற்கு செய்த துரோகங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.